இந்த வீடியோவில் கிச்சன் பீரோ சாமி ஷெல்ஃபுக்கான டிப்ஸாக தான் இந்த வீடியோ இருக்க போது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த மாதிரி புது துணி வாங்கும்போது அதுக்கு தனியாக பேக் பண்ணி கொடுப்பாங்க, கவர் கொடுப்பாங்க. இல்லைன்னா நம்ம சாரீ பேண்ட்டு ஷர்ட்லாம் வாங்கும்போது அதுக்காக பாக்ஸ் வந்து கொடுப்பாங்க. நம்ம அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல், சப்போஸ் நம்மக்கிட்ட நிறைய பட்டு ப்ளவுசஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தனியாக வந்து ஸ்டோரேஜ் கவர் தான் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கவராக இருந்துச்சுன்னா பட்டு ப்ளவுசஸும் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம். நல்லா சாரீ பாக்ஸஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அதை நல்லா ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து இது வந்து ப்ளவுஸோட கவர் தான். கடையில் வந்து எக்ஸ் லாஸ்ட் பீஸ் ப்ளவுஸ் நான் வாங்கினதால் எக்ஸ்ட்ரா இந்த இருந்த பையை வந்து நான் கேட்டு வாங்கிக்கிட்டேன். அதில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடுத்த டிப்ஸு, இந்த கிச்சனுக்குள்ளே நம்ம வந்து சிங்கில் பாத்திரம் தேய்க்கும் போது அதுக்கு கீழே இருக்கிற அந்த ரேக்கு ஃபுல்லாக வந்து வடிஞ்சிருக்கும். இது வந்து பழைய ஷெல்ஃபுன்றதால இந்த மாதிரி ஷெல்ஃபாக இருக்குது. இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ மாடுலர் கிச்சனாக இருந்தால் வந்து அந்த தேய்க்கிற இடத்துக்கு கீழே வந்து அந்த பழைய தண்ணி வந்து ஒழுகி ஒழுகி அந்த இடம் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி கருப்பு பிடிச்சி போய் மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், அழுக்கு தண்ணி கலரில். இதெல்லாம் வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன நார் வச்சு பழைய நாராக யூஸ் பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே வேணாம். அது பெயிண்ட்டு கூட போகாது. லேசாக அந்த சோப்போட இது மட்டும் இருந்தால் போதும். அதை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணும் போது போயிடும். இப்போ வந்து அதே ஷிங்க்குக்கு கீழே இருக்க இதில் தான் வந்து பாத்திரம் தேய்ச்ச தண்ணி ஒழுகி இருக்குது. இப்போ நான் அதை தான் தேய்க்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த வரும்போதே உங்களுக்கு அந்த அழுக்கு தெரியும். அதெல்லாம் வந்து நாள்பட்ட மாதிரி இருக்குது. அது வந்து மஞ்சள் மஞ்சளாகவே இருக்கும், நிறைய வீட்டில் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் அப்பப்போ தேய்க்கும் போது அந்த தரையும் வந்து பாலிஷ்டாகவே நல்லாட்டாகவே இருக்கும்.
நீட்
இது வந்து நான் பீரோ ஆர்கனைஸ் பண்ணலை, பண்ணும்போது வீடியோ போடுறேன். இப்போ இந்த மாதிரி பீரோவில் வந்து நீங்கள் சாரீஸ்லாம் பட்டு சாரீஸ்லாம் நீங்கள் பீரோவில் வச்சு எடுக்கும் போது நம்ம ஓயாமல் பீரோவை திறப்போம். அதுலேருந்து பட்டு சாரீஸ் வந்து வெளியே இருந்து காற்றுப்படும். அப்போ வந்து பட்டு சாரீ இந்த மாதிரி இத்து போய் கிழிஞ்சு போக வாய்ப்பு நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி பட்டு சாரீஸை வந்து நம்ம வந்து பீ பீரோவில் வைக்காமல் இதுக்குன்னே வந்து தனியாக ஸ்கூல் பேக்ஸ், பிள்ளைங்களோட பழைய ஸ்கூல் பேக்ஸ் வச்சுருக்கலாம். இல்லைன்னா நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகிற ட்ராவல் பேக்கு அதெல்லாம் நம்மள்ட்ட எப்படியுமே இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணாத ட்ராவல் பேக்ஸில் காற்று படாத மாதிரி நீங்கள் வந்து அந்த பட்டு சாரியை வச்சிடலாம். ப்ளவுஸ் நீங்கள் வைக்கிறதுனால வைக்கலாம். இல்லை நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுட்டாலும் வந்து அதில் வந்து காற்று உள்ளே போகாது. இப்போ நான் வந்து பழைய ஸ்கூல் பேக் வந்து என்னோடய பாப்பாவோடது இருந்துச்சு, அதில் தான் நான் வச்சுருக்கேன் சாரீஸ் எல்லாம். மீதி சாரீஸ் ஃபுல்லாக இந்த பழைய ஜிப்பு, ஒரே ஒரு ஜிப்பு தான் இருந்துச்சு. இது யூஸ் பண்ண முடியாது. இந்த சூட்கேஸு ட்ரால் வந்து ட்ராலி வந்து உடஞ்சிருச்சு. அதனால் வந்து பட்டு சாரி வைக்கிற பேக் மாதிரி இதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எல்லா பட்டு சாரியும் இதில் வச்சு தான் காற்று போகாமல் நம்ம ரொம்ப அக்கேஷ்னலாக தான் அதை எடுப்போம். அதனால் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நான் மேலே எடுத்து வச்சுருவேன். தேவைப்படும் போது தான் அதை எடுப்பேன். நெக்ஸ்ட்டு டிப்ஸு, இது வந்து ஒரு பட்டு சாரிக்கான டிப்ஸு தான். இது வந்து பழைய காலத்து எங்கள் பாட்டியோட பட்டு புடவை. இந்த மாதிரி பட்டு புடவையெல்லாம் வந்து எப்படியுமே வந்து ஒரு லேசாக வந்து ஜரிகையில் கிழிஞ்சிருந்தாலோ இந்த இத்து போய் அந்த நீட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அதை தச்சு
இதெல்லாம் வந்து கடையில் போடுறதுக்கு பதிலாக இந்த பட்டெல்லாம் இப்போ கிடைக்கவே கிடைக்காது. இந்த சாரியில் வந்து நீட்டாக கிழிஞ்சிருந்துச்சு, அங்கங்கே கிழிஞ்சிருந்துச்சு. அதை வந்து நான் வந்து கட் பண்ணிவிட்டு கைலியில் நம்ம ஓரம் அடிக்கிற மாதிரி கைலியில் நான் ஓரம் அடித்த மாதிரி தச்சு வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த தையல் தெரியவே தெரியாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த கட் பண்ணிட்டா சாரீ வந்து பத்தாதுன்னு நினைக்காதீங்க. நம்ம சேம் கலரில் வந்து ப்ளவுஸ் பீஸு ஒரு எண்பது பாயிண்ட்டோ இல்லை ஒரு மீட்டரோ வந்து நம்ம உள்பக்கமாக கொடுத்து தைச்சிக்கலாம். இது அதே மாதிரி தான் கீழே உள்பக்கம் கிழிஞ்சிருந்துச்சு, இதையும் நான் அதே மாதிரி தான் தைச்சேன். இது தூரத்துலேருந்து பார்க்கும்போது அந்த கிழிஞ்சதே தெரியவே தெரியாது. நம்ம சேம் கலர் த்ரெட்டு போட்டு தைக்கும் போது தான் அது கரெக்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸு, நம்ம வீட்டில் எப்பயுமே நம்மளுக்குன்னு ஒரு அடிமை ஒரு சேர் இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்தையும் அது மேலே தாங்க போட்டு வச்சுருப்போம். பேகு, டம்ளரு, இருக்கிற புது துணி, பழைய துணி, துவைக்காத துணி எல்லாமே அந்த சேரில் தாங்க இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து பார்த்து அப்பயே எடுத்து வச்சு மடிச்சிட்டா ரொம்ப ஓகே. இல்லை எனக்கு நான் ரொம்ப சோம்பேறி, லேசி அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. எப்படியுமே நம்ம வீட்டில் பாத்ரூமில் துவைக்கிற பக்கெட் இருக்கும். அந்த பக்கெட்டில் நல்லா இந்த பெரிய பக்கெட்டாக ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் மடிக்கிறவங்க இந்த மாதிரி வந்து எல்லா துணியையுமே இந்த மாதிரி பெரிய பக்கெட்டில் வச்சு நம்ம உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். சப்போஸ் நம்ம வீட்டுக்கு வந்து யாராவது ரிலேட்டிவ்ஸ் வராங்க, ஏதோ ஃபங்க்ஷன் டைமு அந்த மாதிரினா கூட நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ், இந்த மாதிரி சாமி ஷெல்ஃப்லலாம் வந்து ஒரு டேபிள் வந்து இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இது வந்து நான் பண்ணினது. நம்ம வந்து அது டேபிள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வருது. நான் ஆல்ரெடி ஒரு லாஸ்ட் வீடியோவில் வந்து விளக்கு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து என்னால் அவ்வளோ பட்ஜெட் போட்டுலாம் இதை வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம்.